சூரியே என்ன பண்ணுற? எந்திரிச்சு உக்காண்ட்ருக்கான். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. கை தொட்டு பார்க்குறேன் சூரி, என்னன்னு கை தொட்டு பார்க்குறேன்? கம்மி கை தொட்டு பார்க்குறேன். தொட்டு பார்த்தது ஒரு தப்பா? காலையிலே மூஞ்ச உருன்னு வச்சுருக்கேன். காலையில் எழுந்திரிச்சு சிரிக்கணும். சிரி. ஆ சரி, சின்ன குட் மார்னிங் சொல்லு.
குணமன்
ஆ இப்போ தண்ணி குடி. காலையில் எழுந்திரிச்சு என்ன குடிக்கணும்? காப்பி குடிக்கணுமா, டீ குடிக்கணுமா, தண்ணி குடிக்கணுமா? எது குடிக்கணும் சொல்லு?
டென்னி நெடுது
தண்ணி குடித்தா உடம்புக்கு என்னது கெட்டதா? ஆ சரி குடி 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 குடியேன்.
நெடுது
குடி சூறு குடி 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 சூறு குடி சூறு. நான் குப்பை தொட்டில் போட்டு வந்துடுறேன். தண்ணி வச்சு குடி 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 குடி. என்னது
தம் ஜ தம் ஜ தம்
நீ சொல்லு? இல்லை இல்லை போட்டாச்சு. நான் நேற்று நைட்டே போட்டுட்டேன், ஒன்றும் இல்லை. என்ன பேர், நேற்று நைட்டு ஒரு மணி நேரம் உட்காந்து நான் பார்த்தேன் கேமராவில். இதோ கேமரா. ஏன் உட்காந்த ரொம்ப நேரம்?
பட்டோ ஜடது
இல்லை படுக்கலைன்னு வச்சுக்கேன், முதுகு தண்டு பெண்ட் ஆகிடும். இப்படியே என்னது எனக்கு தான் சூரிய கஷ்டம். ஏங்க நைட்டெல்லாம் படுக்க மாட்டேங்கண்ணே.
அப்பல்ல வந்து கம் அப்பல்ல போ
பாருங்கள் ஜொல்லெல்லாம் ஊற்றுது குழந்தைக்கு. துப்புறான் பாருங்க, என்ன எப்படி துப்புறான் பாருங்க.
தூக்க திதி திதி மகு ஜுல்லு వంట.
அது தொச்ச இப்போ குழந்தைக்கு இப்போ தான் பேச்சு வரப்போ தான் ஜொல்லு வரும்.
ఏ
இல்லை இல்லை இப்போ தான் பேச்சு வரப்போகுதுன்னு. அதாவது டாக்டருக்கு சொல்லிக்கிறாங்க, உனக்கு வந்து பத்து வயசுனா ஒரு வயசு மாதிரி, ஐம்பது வயசுனா அஞ்சு வயசு மாதிரி.
I పెళ్ళ మీ పెళ్ళ అంతగా పెళ్ళ
நான் என்ன தப்பாக நான் பேசுறேன்னா?
అంత
காலை அன்பாக பேசுகிறேன், ஆசையாக பேசுகிறேன், தொட்டு தொட்டு பேசுகிறேன், லைட்டாக வாயம் தொடங்கிறேன். கடி கடிச்சி கடிச்சி வேணாம் வேணாம், வலிக்குது நான் கடிச்சி கடிச்சி. ஐயோ ஆ போதும் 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 போதும், சதை அப்படியே வந்துடுதுடா. போதும் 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 ஆ போதும் போதும்.
గమ్డా గమ్డా.
அப்பா இங்கே பாருங்க எவ்வளோ பள்ளம் இருக்கு. ஆ தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் கடிக்கிறான். அவனுக்கு கடிச்சாதான் ஒரு சந்தோஷம் இல்லை? பப்ஸா இது? பப்ஸா பண்ணா போடா. சரி குப்பை போட்டு கடைக்கு போயிட்டு பால் வாங்கிட்டுட்டேன். பாத்ரூம் போறியா? சிரிச்சினே சொன்ன, திடீர்னு கடிக்கிற, திடீர்னு சிரிக்கிற. சரி சரி.